அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒழுக்க வாழ்வும் உயர்ந்த கூலியும் ஐந்தாவது பாகம். இந்த செய்தியில் மூன்று நபர்களின் நிகழ்வுகள் சொல்லப்படுகின்றன. அதில் இருவரின் பொதுவான பண்புகளில் எந்த குறையும் காண முடியவில்லை. அவ்விருவரும் நல்லவர்களாகவே வாழ்ந்துள்ளனர். ஆனால் பெண்ணுடன் தவறாக நடக்க வேண்டும் என்று செயல்பட்டவரின் நிலையை பார்த்தால் தவறான முறையில் பாலியல் சுகத்தை அனுபவிப்பதற்காக நீண்ட நாட்கள் கஷ்டப்பட்டு காசு பணத்தை சேர்த்து வைத்து அதே கெட்ட மனநிலையில் வாழ்ந்தவராக தான் பார்க்கிறோம். அப்படி இருந்தும் அவரிடத்தில் அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்னதும் தவறு செய்யாமல் தன்னை தடுத்து கொண்டதால் அல்லாஹு கொடுத்த அருள்தான் மரணத்திலிருந்து இவர்கள் பாதுகாக்கப்பட்ட செய்தியாகும். எனவே கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டு இனி வரும் காலங்களிலாவது இல்லற சுகத்தை அனுபவிக்கும் விஷயத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனைவி என்ற அடிப்படையில் மட்டும்தான் சுகம் அனுபவிக்க வேண்டும் என்ற தெளி உடையவர்களாகவும் இறை அச்சம் மிக்கவர்களாகவும் வாழ வேண்டும். அப்படி வாழ கற்றுக்கொண்டால் நிச்சயம் அல்லாஹுவின் உதவி கிடைக்கும். நபியவர்கள் ஒழுக்கமாக வாழ்வதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள். புதிதாக இஸ்லாத்தை ஏற்கின்ற ஆண்களிடமும் பெண்களிடமும் உறுதிமொழிகள் வாங்குவார்கள். அதில் இஸ்லாத்தின் அனைத்து கடமைகளையும் சொல்ல மாட்டார்கள். ஒரே நேரத்தில் அனைத்தையும் சொல்லவும் முடியாது. எனவே ஏகத்துவ கலிமாவை சொல்லிக் கொடுப்பதுடன் சில முக்கிய கடமைகளை செய்வதற்கும் சில முக்கிய தீமைகளை செய்யாமல் இருப்பதற்கும் உறுதிமொழி வாங்குவார்கள். பத்ர் போரில் கலந்து கொண்டவரும் இரவில் நடந்த அகபா உடன்பாட்டில் கலந்து கொண்ட பனிரெண்டு தலைவர்களில் ஒருவரான உபதா பின் அசாமாத் மித் ரலியல்லாஹ் அவர்கள் கூறியதாவது: ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை சுற்றிலும் தம் தோழர்களின் ஒரு குழுவினர் அமர்ந்திருக்க, அல்லாஹ்வுக்கு எதையும் எவரையும் இணையாக்க மாட்டீர்கள் என்றும் திருட மாட்டீர்கள் என்றும் விபச்சாரம் புரிய மாட்டீர்கள் என்றும் உங்கள் குழந்தைகளை கொல்ல மாட்டீர்கள் என்றும் நீங்களாக அவதூறு எதனையும் புனைந்து கொண்டு வரமாட்டீர்கள் என்றும் எந்த நல்ல காரியத்திலும் எனக்கு மாறு செய்ய மாட்டீர்கள் என்றும் என்னிடம் உறுதிமொழி கொடுங்கள். உங்களில் எவர் இந்த உறுதிமொழியின் மீது நிலைத்திருக்கின்றாரோ அவருக்குரிய நற்பலனை தருவது அல்லாஹுவின் பொறுப்பாகும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோம்.